ஆம், ஆலோசனை என்பது தவறு, கருத்துரை என்பது தமிழ். மன்னிப்பு என்பது தவறு, பொறுத்தருள்க என்பது தமிழ். தினந்தோறும் என்பது தவறு, நாள்தோறும் என்பது தமிழ். இப்படி செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் அது எனக்கும் தானே. என் தாய் தமிழன்னையின் பொற்பாதங்களையும் என ஈன்ற தாய் தந்தையரையும் முதற்கண் வணங்குகிறேன். வணக்கம். தமிழ் சொல்லிக் கொடுத்த பாடம். என்னை ஈன்றெடுத்த பெரியவர்களையும் பெற்றோரையும் ஆன்றோரையும் நான் வணங்குகிறேன். தமிழன் என்று சொல்லுங்கள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள் என்று நான் படிக்கப்படும் பொழுது எத்தனையோ சொற்றொடரை நான் கேட்டிருக்கிறேன். அந்த தமிழ் என்ற சொல்லை நாம் நாள்தோறும் பிறமொழி கலப்பு இல்லாமல் பேசுகின்ற பொழுது அரசே அழைத்து அடையாளப்படுத்துகிறதாம். இவ்வாறு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டிலே செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்ககத்தின் சார்பாக மாநில அளவிலே விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டன. பிறமொழி கலப்பு இல்லாமல் தாய்மொழி தமிழ் மொழியில் பேசக்கூடிய தமிழ் பற்றாளர்கள் ஆயிரம் ஆயிரம் விண்ணப்பங்கள் பதிவு செய்யப்பட்டன. அந்த ஆயிரம் ஆயிரம் விண்ணப்பங்களிலே அனைவரிடமும் எதிர்பாரா நேரத்திலே அலைபேசியில் அழைத்து பேசினார்கள். அந்த பேசிய பதிவை பதிவு செய்தார்கள். அந்த பதிவிலே பிறமொழி கலப்பில்லாமல் பேசியவர் யார் என்பதை ஆய்வு மேற்கொண்டு மதிப்பெண்ணிட்டார்கள். அந்த மதிப்பெண்ணிலே முதல் ஆண்டிலே முதல் மதிப்பெண் பெற்று மாநிலத்தில் மூன்று நபர்களை தேர்ந்தெடுத்ததில் முதல் தூய தமிழ் பற்றாளராக பரிசு பெற்ற கோவையை சார்ந்த மணிகண்டன் பேசுகிறேன். எத்தனையோ மொழிகள் இருக்கிறது, எந்த மொழிகளை வேண்டுமானாலும் நாம் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் தாய்மொழியை நாம் உணர்தலுக்கு பின்பற்றுதல் வேணும். ஆனால் இன்று தமிழ்நாட்டிலே தமிழ் குமுகாயத்திலே தமிழ் மக்கள் தன்னுடைய தாய்மொழி தமிழ் மொழி பேசுகிறார்களா? இங்குதான் எழுகிறது நமக்கு பிரச்சனை. தூய தமிழ் என்கிற பொருண்மையின் பால் பல ஆயிரம் இளைஞர்களிடத்தில் தமிழை நாங்கள் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் யாரையும் நிராகரிக்கவில்லை, குறை கூறவில்லை, அவர்களை நாங்கள் கருத்துரைக்கவில்லை. ஆம், ஆலோசனை என்பது தவறு, கருத்துரை என்பது தமிழ். மன்னிப்பு என்பது தவறு, பொறுத்தருள்க என்பது தமிழ். தினந்தோறும் என்பது தவறு, நாள்தோறும் என்பது தமிழ். இப்படி இயல்பாக நாம் நாள்தோறும் பேசக்கூடிய தமிழை இயல்பாகவே பேசுபவரிடமும் பழகுபவரிடமும் பார்ப்பவரிடமும் நாங்கள் கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆறு பேர் நம்முடைய தூய தமிழ் இயக்கத்திலிருந்து விருது பெற்றிருக்கிறார்கள் என்பது பெருமைக்குரிய செய்தி. இதுவரைக்கும் முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து தமிழ்நாடு அரசின் தூய தமிழ் பற்றாளர் எனும் விருதினை அடையாளமாக பெற்றிருக்கிறார்கள்.
ஆக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் நாம் தமிழனாக நமது தாய்மொழி தமிழ் மொழியில் பேசுவோம். இதற்கு ஒன்றும் செய்ய வேண்டாம். அம்மாவை அம்மா என்று சொல்லுங்கள், மம்மி என்று சொல்லாதீர்கள். அப்பாவை அப்பா என்று சொல்லுங்கள், டாடி என்று சொல்லாதீர்கள். நாம் நாள்தோறும் அன்றாடம் பிறமொழி, தினந்தோறும் பிறமொழி, நாள்தோறும் நாம் நல்ல தமிழிலே பேசினால் தமிழ் வாழும். நான் ஒரு பேராசிரியர், நான் ஒரு ஆசிரியர். ஆக நான் பயிற்றுவிக்கக்கூடிய என்னுடைய மாணவ மாணவிகளுக்கு நான் தமிழை சொல்கிறேன். தமிழாசிரியர் தமிழை தமிழில் பயிற்றுவிக்க வேண்டும். ஆக மொழி ஆசிரியர் கையில் நம்முடைய மொழியினுடைய வாழ்வு இருக்கிறது.